ஓம் கங்கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலா, உனக்கு விஷயம் தெரியுமா? கேட்டாள் லதா. என்ன என்று கேட்டாள் கலா. எங்க கமலா காலனியிலே இன்று மாலை கொலு அலங்காரத்தில் சரஸ்வதி அலங்காரத்தில் பெண்கள் பங்கேற்கலாம். எங்க காலனியிலிருந்து நான், கீதா, சீதா 3 பேர் பங்கேற்கிறோம் கலா என்றாள் லதா. ஓஹோ, அப்படியா? நான் அவசியம் வந்துள்ளேன் என்றாள் கலா. விழா மேடை அலங்காரம் எல்லாம் சிறப்பாக செய்திருந்தார்கள். கீதா சீதா இருவரும் காலனியில் பணக்கார வீட்டு பெண்கள். லதா மட்டும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். நம்ம அளவுக்கு லதாவால் போட்டியிட முடியாது என்று பேசிக்கொண்டனர் கீதா சீதா இருவரும். டேய் ராம், இன்று மாலை எங்க வீட்டுக்கு வா என்றான் சோமு. ஏன், என்ன விசேஷம் சோமு என்று கேட்டான் ராம். இன்று எங்க காலனியில் கொலு செலிப்ரேஷன்ஸ்லே சரஸ்வதி அலங்காரத்தில் 3 பேர் பங்கேற்கிறார்கள். பிறகு அதில் பங்கேற்று சரஸ்வதி வேடமிட்டு முதல் பரிசு பெற்றவர் சிறுவர் சிறுமியர்களுக்கு நோட்புக்ஸ் எல்லாம் இலவசமாக தர்றாங்க ராம். அதான் நீயும் வந்து வாங்கிக்கோ ராம் என்றான் சோமு. அப்படியா சோமு? அது சரி சோமு, யார் வின் பண்ணுவாங்கன்னு எப்படி தெரியும்? எப்படி அவங்க நோட்புக்ஸ் எல்லாம் வாங்குவாங்க என்று கேட்டான் ராம். ஓ, அதுவா? அதில் பங்கேற்கும் யாரும் இந்த நோட்புக்ஸ் வாங்க மாட்டாங்க. புவனா புக்ஸ் அண்ட் நோட்ஸ் என்று எங்க காலனியில் புக் நோட்டு கடை வச்சிருக்கிறவங்க குடியிருக்காங்க. அவங்களும் காலனியில் இருப்பவர்களும் சேர்ந்து நோட்புக்ஸுக்கு பணம் தர்றாங்க. வின் பண்ண சரஸ்வதி கையால் சிறுவர் சிறுமியருக்கு நோட்புக்ஸ் தர்றாங்க என்றான் சோமு. இது நல்லா இருக்கே என்றான் ராம். சரி, நீ சீக்கிரம் வா ராம் என்றான் சோமு. ஓகே சோமு என்று தன் வீட்டுக்கு சென்றான் ராம். மாலை விழா தொடங்கியது. முதலில் கீதா சரஸ்வதி அலங்காரத்தில் அமர்ந்தாள். அடுத்து சீதா சரஸ்வதியாக வந்து அமர்ந்தாள். பிறகு லதா சரஸ்வதி அலங்காரத்தில் வந்து அமர்ந்தாள். ஜட்ஜ் நால்வரும் ஆடியன்ஸிடமும் கருத்து கேட்டனர். மூணாம் பரிசு கீதாவுக்கும், இரண்டாம் பரிசு சீதாவுக்கும், முதல் பரிசு லதாவுக்கும் கிடைத்தது. சிறுவர் சிறுமியர்களுக்கு முதல் பரிசு பெற்ற சரஸ்வதி அலங்காரத்தில் இருந்த லதா நோட்புக்ஸ் தந்தாள். வந்திருந்த எல்லா சிறுவர்களும் நோட்புக்ஸ் வாங்கி கொண்டனர். வந்திருந்த எல்லாருக்கும் சர்க்கரை பொங்கல் சுண்டல் வழங்கினார்கள். டேய் சோமு, ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்தது என்றான் ராம். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.